அப்பா, நாம் இந்த பார்க்குக்கு வரும்போதெல்லாம் இங்கே இருக்கிற மரங்கள், செடிகள், பூக்கள் இதெல்லாம் பார்க்குறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மர நிழலில் உட்காந்துருக்கிறப்போ எவ்வளவு இதமாக இருக்குது தெரியுமா?
ஆமா லில்லி, எனக்கு கூட செடிகள் வளர்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் உன் வயசுல இருக்கும் போதெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா செடிகளை வளர்க்கறது தான் எனக்கு பொழுதுபோக்கே. ஆனா இப்பெல்லாம் அதுக்கு எனக்கு நேரமே கிடைக்கிறது இல்ல. காலையில வேலைக்கு போனேன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு நைட் ஆயிருது. அப்புறம் எங்க இருந்து செடி வளர்க்கறது? ஆனா நீயாவது லீவு நாட்கள்ல எல்லாம் நம்ம வீட்டை சுத்தி பயனுள்ள செடிகளை வளர்க்கறதுல ஆர்வம் காட்டலாம் இல்லையா? நாம நட்டு வச்ச செடிகள் மெதுவா வளர வளர அதை பார்க்கறதுக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அது மட்டும் கிடையாது, அந்த செடியில இருந்து காய்க்கிற காய்களை நாம சமைச்சு சாப்பிட்டோம்னா அதோட சுவையே தனிதான்.
செடிகளை நட்டு தண்ணீர் ஊற்றி அதை பராமரித்து அதுக்கப்புறமா நம்ம பயனை அனுபவிக்கிறத விட இந்த மாதிரி நமக்கு தோணுறப்போ பூங்காவில் வந்து உட்காந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் மார்க்கெட்லேயே நிறைய காய்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. நான் கூட அம்மா கூட மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறேன். அங்கே எல்லா காய்களும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தெரியுமா? அதை வாங்கி சமையல் செஞ்சால் போச்சு. எதுக்காக நாம் இவ்வளோ கஷ்டப்படணும்?
நீ நினைக்கிற மாதிரியே இந்த பூங்காவை பராமரிக்கிறவங்களும் காய்கறிகளை விவசாயம் செய்யறவங்களும் நாம எதுக்காக கஷ்டப்படணும், நாமளும் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா யாருதான் தாவரங்களை வளர்க்கிறது? அப்புறம் எப்படிதான் எல்லாரும் சாப்பிடுறது? மரங்கள் செடிகள் எல்லாம் நமக்கு வெறும் நிழல் தர்றதுக்கும் உணவு தர்றதுக்கும் மட்டும் பயன்படலை. நாம இப்ப சுவாசிக்கிறோம்னா அதுக்கு காரணமே மரங்கள் தான். எப்படின்னு தெரியுமா? நாம வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடு அதை உறிஞ்சுக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுறதுனால தான் நம்மளால ஆக்சிஜனை சுவாசிச்சு உயிர் வாழ முடியுது. அது மட்டும் இல்லாம மரங்கள் அதிகமா இருக்கிற இடங்கள்ல மழை அதிகமா பெய்யும், தண்ணீர் பற்றாக்குறை வரவே வராது. அதோட இப்பெல்லாம் ஏசி இல்லாத வீடுகளே கிடையாது. ஏசி எதுக்காக பயன்படுத்துறோம்? குளிர்ச்சியான காற்று வேணுன்றதுனால தானே. ஆனா அந்த ஏசியில இருந்து வர்ற குளிர்ந்த காற்று உடலுக்கு எவ்வளவு கெடுதல் தெரியுமா? ஆனா இதுவே உங்க வீட்டை சுத்தி 4-5 மரங்களை நட்டு பாருங்களேன், ஏசியில இருந்து வர்ற மாதிரியே அவ்வளவு குளிர்ந்த காற்று மரங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். மரங்கள் மண்ணரிப்பை தடுக்குது. சாலையோரங்கள்ல நட்டு வைக்கிற மரங்களால எவ்வளவு விபத்துகள் தவிர்க்கப்படுது தெரியுமா?
மரங்கள் செடிகள் மட்டும் இல்லைன்னா மனிதர்கள் இந்த உலகத்துல வாழவே முடியாது அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அப்பா, நீங்கள் சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. மரங்கள் செடிகளால் இவ்வளவு பயன்களா? அதை இன்னைக்கு தான் நான் நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. இனிமே ஸ்கூல் லீவ் நாட்கள்லாம் தேவையில்லாமல் பொழுத கழிக்காம மரங்கள் செடிகள் நடுறதுல நான் ஆர்வம் காட்ட போகிறேன்ப்பா.
அங்கிள், என் பேர் அஜய். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். மரங்கள் செடிகள் வளர்க்கிறதால இவ்வளவு பயன்கள் இருக்குன்னு உங்கள் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனிமே நான் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செடிகளை எங்கள் வீட்டில் வளர்க்க போகிறேன் அங்கிள்.
லில்லி, அஜய், நீங்க ரெண்டு பேரும் சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரி எல்லாருமே சின்ன வயசுலயே செடிகள் மரங்கள் வளர்க்கறதுல ஆர்வம் காட்டுனாங்கன்னா நம்ம நாட்டுல தண்ணீர் பற்றாக்குறையும் உணவு பற்றாக்குறையும் எப்பவுமே வராது.